சில புக்ஸ் படிக்கும்போது நமக்கு தோணுங்க, இந்த புக் நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லி நமக்கு யோசிக்க தோணும். ஆனால் சில புக்ஸ் படிக்கும்போது ஐயோ நம்மளோடவே இது கனெக்ட் ஆகுதுல்ல, ச்சே நம்ம லைஃப் கூட இப்படிதான் இருந்திருக்கும்ல. அடடா மழடா அட மழடா அக்கம் பக்கம் யாரும் இல்லா, என்ன பாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு தானே நீங்க கேக்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு நம்ம நா. முத்துக்குமார் அவர்கள் எழுதிய வேடிக்கை பார்ப்பவன் அப்படின்ற புக்கை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய், Kanavugal Meypadum viewers எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகேங்க. வேடிக்கை பார்ப்பவன் இந்த புக்கு நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. எனக்கு வந்து இது நிறைய சஜஸ்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. நீங்க ஏன் கவிதை உங்களுக்கு பிடிக்குமோ இந்த புக்கு ஏன் நீங்க படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. நானும் ரொம்ப நாள் பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு இப்பதான் இந்த புக் கிடைச்சது. ஸோ இதை நான் படிச்சிருக்கேன். இல்லை நான் முத்துக்குமாரோடது படிக்கும்போது எனக்கு தோணுச்சு, ச்சே இப்படிப்பட்ட மனுஷன் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே இந்த மனிதரை அப்படின்னு சொல்லி. ஏன்னா இன்னும் செமையான பாட்டெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கோம்ல. நமக்கு நிறையா எவ்வளோ சாங்ஸ் பார்த்தா எல்லாமே நா. முத்துக்குமார் சாங்ஸ் தான் இருக்கும். நமக்கு லவ் சாங்ஸாக இருக்கட்டும், அப்புறம் அப்பாவுக்குன்னு எழுதின சாங்கு எல்லாமே இல்லையா? ஸோ தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் அந்த மாதிரி சாங்ஸ்லாம். அப்போது இந்த புக்கு படிக்கும்போது அவர் நிறைய சொல்லியிருந்தாரு. என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கவிதை எப்படி எழுதியிருக்காரு, அதுக்கப்புறம் அந்த ஆர்வம் எப்படி வந்தது, இந்த கவிதைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் நிறைய தொழிலெலாம் பண்ணாராங்க அதை பற்றி, அப்புறம் சினிமா துறை, அப்புறம் அங்கே மீட் பண்ண டைரக்டர்ஸ், எழுத்தாளர்கள், அவங்கள பற்றிலாம் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாரு. அதுலேருந்து சில துளிகள் உங்களுக்காக. ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பாவுக்கு புக்கு படிக்கிற இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சாங்க. இப்போது அவங்க அப்பா வந்து வீடு ஃபுல்லாகவே, அவங்க வீடு ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடிசை வீடு தான், மேலே ஒரு ஓடு, ஒரு குட்டி ஹாலு, அதுவும் 2 பேர் நடந்து போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிச்சன், அதில் வந்து அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கும், பயங்கர ஹீட் இருக்கும். அந்த செவர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா வரவு செலவு கணக்கெல்லாம் எழுதி வச்சுருப்பாங்களே அது இருக்குமா. அப்புறம் இன்னொரு சைட் திரும்பினா பெட்ரூம், பேருக்கு தான் பெட்ரூம், ஆனால் வீடு ஃபுல்லாக மூட்டை மூட்டையாக மூட்டை மூட்டையாக புக்ஸ் தான் இருக்குமா. அவங்க அப்பா வந்து ஒரு தமிழ் ஆசிரியர், அதனால வந்து அவ்வளோ புக்ஸ் வீட்டில் இருக்குமா. அப்போது நா. முத்துக்குமார் வந்து ஒரு நாள் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது, அப்பா எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடெல்லாம் சூப்பராக இருக்குப்பா பார்க்கும்போது, ஆனால் நம்ம வீடை பார்த்தா இப்படி ரொம்ப குட்டியாக இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு ஆசைப்பட்டா கூட கூட்டிகிட்டு வர முடியலையேப்பா அப்படின்னும் போது அவங்க அப்பா சொல்கிறாராம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஒரு நாள் நைட் டைமில் கூட்டிகிட்டு வா, நைட் டைமில் கூட்டிகிட்டு வந்தால் வீட்டில் படுத்துக்கிட்டே நட்சத்திரத்தை பார்க்கலாம். ஆனால் அவங்க வீட்டில் படுத்துட்டு நட்சத்திரத்தை பார்க்க முடியுமா? நம்ம வீட்டில் பார்க்கலாம். அவர் எப்படி சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டோட ஓடு இருக்குல்ல, அந்த ஓடோட ஓட்ட வழியாக நட்சத்திரத்தோட வெளிச்சம் உள்ளே வரும் அப்படின்றத அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நட்சத்திரத்தை பார்க்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறியா அப்படின்ட்டு. அதே மாதிரி அவங்க வீட்டு கதவுக்கு தாப்பால் கூட இருக்காதான். இந்த உரல் இருக்குல்ல, அந்த உரலை வந்து நகர்த்திட்டு வந்து அந்த கதவுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி வச்சுருப்பாங்களாம். அப்படிதான் அவரோட வீடு இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் சம்மர் கேம்பில் வந்து எல்லாரும் அவங்கவுங்க குழந்தைங்கள ஸ்விம்மிங்க்கு, சிங்கிங் கற்றுக்கிறதுக்கு, ட்ராயிங்க்கு அப்படின்னு வேறு வேறு கிளாஸ்க்கு அனுப்புவாங்களாம். ஆனால் நா. முத்துக்குமாரோட அப்பா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட வந்து ஒரு 10 புத்தகங்கள் கொடுத்துருப்பாரு. ஸோ கொடுத்துட்டு இதை படி அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இந்த இடத்துல தான் வந்து புத்தகம் படிக்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்து அவருக்கு வந்ததாம். குழந்தைங்க கிட்ட வந்து நம்ம புக்கு படி அப்படின்னு, குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், புக்கை படி படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து போர் அடிக்கும். ஒன்று அந்த அட்மாஸ்பியரை நம்ம வீட்டில் க்ரியேட் பண்ணி கொடுக்கணும். வீடை சுற்றி புக் இருக்கிறது, அதை பார்த்துக்கிட்டே இருந்தால் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் ஆயிரும்ல, அதுதான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர்கிட்ட போய் படி அப்படின்னு சொல்கிறத விட நாம நிறைய புக்ஸ் படிச்சிருப்போம்ல, அதை பற்றி அவங்க கூட ஷேர் பண்ணும்போது வா எவ்வளோ அழகாக ஷேர் பண்ணுறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் வரும்ல, அதை சொல்லியிருக்காரு. ஒரு நாள் இவர் வந்து ஒரு பத்திரிகையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாராம். அதில் என்ன டாபிக் இவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க்கு ஒரு டைரக்டராக இருக்கட்டும் இல்லை ஒரு டான்ஸ் மாஸ்டராக இருக்கட்டும், ஒரு பாடல் எழுதுறவங்க, உங்களோட முதல் அனுபவம் தான் டாப்பிக்கே, அது ஒரு வரியில் இருக்க மாதிரி. அப்போ இவர் வந்து ஒரு டைரக்டர் வீட்டுக்கு போகிறாரு. அந்த டைரக்டர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் படமே செம்ம ஹிட்டு. இப்போ செகண்ட் படத்துக்கான டிஸ்கஷனும் அவர்கிட்ட போயிட்டு இருக்கு. ஸோ அவர் தான் பேட்டி எடுக்கிறதுக்கு நா. முத்துக்குமார் போறாரு. காலையில் 6 மணிக்கே வீட்டுக்கு முன்னாடி போய் ஆஜராயிட்டாரு. அப்போ அவங்க அம்மா வெளியே வராங்க, யார் நீ அப்படின்னும் போது, இந்த மாதிரி சாரை இன்டர்வியூ எடுக்கணும்னா என் பையன் தூங்கிட்டு இருக்காரு, ஒரு 6:30 மணிக்கு முழிச்சிருவார், வந்தோன்னு சொல்கிறேன் அப்படின்னா 6:30க்கு அவர் முழிச்சு 7:15க்கு வருவார். உள்ளே கூப்பிட்றாங்க. கூப்பிட்ட உடனே வாப்பா அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு அவர் பார்க்குறாரு, ஐயோ பேட்டி கொடுக்கணுமான்ட்டு. இவர் பார்த்தா கொஞ்சம் ஒல்லியாக யங்காக இருக்கவும், சரி சின்ன பையன் பேட்டி எடுக்கிறாரு ஆர்வமா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு கேட்குறாங்க, கேளுப்பா அப்படின்னா உங்களோட படத்தில் ஃபர்ஸ்ட் ஷாட் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் படத்தில் ஃபர்ஸ்ட் ஷாட் எது அப்படின்னு. அப்போ ஹீரோ வந்து ஒரு நகை கடையில் கொள்ளையடிக்கிற மாதிரி, இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஷாட். அப்படியா சார், ஓகே thank you அப்படின்னு. என்னது பேட்டி முடிஞ்சிருச்சா அவ்வளோதானா அப்படின்னு சொன்னப்ப, ஆமாம் சார், சரி வாப்பா வந்ததும் வந்து ஒரு டீ குடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு டீ கொடுக்குறாங்க. இவருக்கு ஒரே சந்தோஷம், சார் ஒரு பெரிய டைரக்டரு நமக்கு டீ எல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சார் உங்களுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் உங்ககிட்ட ஜாயின் பண்ணதுக்கு வாய்ப்பு தருவீங்களான்னு. இல்லைப்பா இந்த படத்தில் ஏற்கனவே ஃபுல்லாயிடுச்சு, வேணா நான் அடுத்த படத்துக்கு சான்ஸ் தரேன், அது வரைக்கும் நம்ம நண்பர்களாகவே இருப்போம் அப்படின்னு. ஒரே சந்தோஷம் இருக்கு, வானத்துக்கு பூமி குதிக்கிறாரு, சரி ஒரு பெரிய டைரக்டருக்கு நம்ம நண்பராக இருக்க போறோமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பின்னாட்களில் பார்த்தீங்கன்னா அவரோட படங்களுக்கு நிறைய பாட்டெல்லாம் எழுதுறாரு. ஆனால் ஒரு நாள் கூட சார் நான் வந்து உங்ககிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரை ஜாயின் பண்ணிக்கணும்னு நான் சொன்னனே, அவர் தான் நான் அப்படின்னு சொல்லி பிற்காலத்தில் சொல்லவே இல்லையாம் பல வருஷங்கள் கழிச்சு, ஏனோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைரக்டர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்டர் சங்கர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அந்த வறுமை அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம்னு இதில் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞன் தஞ்சாவூர்லேருந்து வராரு. வந்துட்டு சார் படத்தில் நடிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு, எங்கள் வீட்லேயும் எல்லாரும் பசியோடு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து சென்னைக்கு குடும்பமாக வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னா, எங்களுக்கு தஞ்சாவூரில் நிறைய நிலம் இருந்தது, அதெல்லாம் எங்கள் அப்பா வந்து அழிச்சிட்டாரு, இப்போ நாங்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கோம் அப்படின்னா, உனக்கு சாப்பாடு தானேப்பா வேணும், நான் வேணா காசு தரேன், நான் ப்ரொடக்ஷனில் சொல்கிறேன், சாப்பிட்டுட்டு போ, எனக்கு ஃப்ரீயாலாம் வேணாம், நான் உழைச்சி தான் சாப்பிட்ணும், அப்போ எனக்கு சின்ன ரோல் எதாவது கொடுங்க அப்படின்னா இவரும் டேரக்டர்கிட்ட போய் பேசுகிறாரு. அதே மாதிரி ஒரு சின்ன ரோல் கொடுக்குறாங்க, டைலாக் கொடுக்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த டைலாக் ஷார்ட்டுக்கு போய் நின்னோன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்பிள், பனானா, ஆரஞ்சு எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. இவருக்கு அங்கே அந்த டைலாக் சொல்லித்தராங்க. ஒரு டேக்கில் 2 டேக்கில் 7 டேக் மேலே போயிட்டே இருக்கு. ஆனால் இந்த இளைஞரால் சரியாக பேசவே முடியல. உடனே டைரக்டர் கோவம் வந்துடுது. உடனே இவர் அழுதுகிட்டே வெளியே வந்துடுறாரு. வந்தோன்னா ஒரு இடத்துல போய் உட்காந்தோன்னா நா. முத்துக்குமார் வந்து கேட்குறாங்க, ஏன்பா ஒரு சின்ன டைலாக் தானே, நீ பேசியிருக்க வேண்டியதானே, ஏன் இப்போ அழுதுட்டு இருக்க அது முடியாம அப்படின்னும் போது, இல்லை சார் எனக்கு வந்து டைலாக் ஓகே தான், ஆனால் அங்கே வந்து இந்த ஆப்பிள் ஆரஞ்செல்லாம் அடுக்கி வச்சுருக்கீங்க, அது மேலே போய் மண்ணெண்ணெயை ஊற்றி வச்சுருக்கீங்களே சார், நான் பசியோடு இருக்கேன், அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, எனக்கு பேசவே முடியல அப்படின்னு சொன்னோன்னே நா. முத்துக்குமார் சொல்கிறாங்க, இல்லைப்பா அது நாங்கள் வேணும்லாம் ஊற்றல, அது வந்து ஷூட்டிங் கண்டினியூட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்துட்டு செகண்ட் ஷாட்லேயும் அந்த பழத்தெல்லாம் பார்த்தா யாராவது வந்து சாப்பிட்ருவாங்கல்ல, அப்படி சாப்பிட்றக்கூடாது, ஒரு பழம் குறைஞ்சா கூட பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த மண்ணெண்ணெய் ஊற்றி வச்சு அதை யாரும் தொடமாட்டாங்க, அதுக்காக இப்படி பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு. இருக்கட்டும் சார், அதுக்காக மண்ணெண்ணெய் ஊற்றுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே, சரிப்பா இந்த ஒரு 20 ரூபாய் அப்படின்னு எடுத்து கொடுக்குறாரு இவரு. ஆனால் எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போயிடுறாரு. அதை தவிர இன்னும் சில இன்சிடென்ட் சொல்லியிருப்பாரு. அவங்க குழந்தையோட எப்படி இருப்பாரு, ஒரு நாள் அவங்க அப்பா மகன் விளையாண்டுட்டு இருப்பாங்க. விளையாண்டுட்டு இருக்கும்போது நா. முத்துக்குமார் என்ன பண்ணிடுவாரு, கட்டிலுக்கடியில போய் ஒளிஞ்சிருவாரு. ஏன்னா எப்போ பண்ணாலும் கண்டுபிடிச்சிடறாங்க, பாத்ரூம்குள்ளே போனாலும் கண்டுபிடிச்சிடறாங்க, பீரோக்கு பின்னாடி போனாலும் பையன் கண்டுபிடிச்சிடறான் அப்படின்னு சொல்லி டாம் அண்ட் ஜெரி விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ நா. முத்துக்குமார் வந்து கட்டிலுக்கடியில போயிடுவாரு. போனால் அது ஒரு தனி உலகமாக இருக்குது. கட்டிலுக்கடியில் ஒரே தூசி, அப்புறம் இந்த ஏணி, இவங்க கல்யாணத்துக்கு வந்த இந்த கிஃப்ட்டு, அப்புறம் அப்பாவோட தகரப்பெட்டி, அது இதுன்னு நிறைய இருக்குது. இது என்னடா அது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரால் முடியல, தும்மல் வருது. அப்போது அவங்க அப்பா வந்து, அவங்க அப்பா ஏற்கனவே இறந்துருப்பாரு, அவங்க அப்பா வந்து சொல்கிற மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ தும்மிராத, என் பேரன் கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அப்பா நீங்களா அப்படின்னு, ஆமாம் உனக்கு ஞாபகம் இருக்கா, நாம கூட திருடன் போலீஸ் விளையாண்டுட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லி அவர் ஃப்ளாஷ்பேக் போயிடுவார். அப்போ அந்த நெடி தாங்காமல் அந்த அழுக்கோட பையன் கண்டுபிடிச்சிருவான், அந்த அழுக்கோட வெளியே வருவாங்க. ஸோ அதை சொல்லியிருப்பாங்க. சில சமயம் வந்து அந்த ரியலாக போயிட்டு இருக்குல்ல, அதில் சில சமயம் ஒரு கற்பனையும் வச்சிருப்பாரு. என்ன அப்படின்னா, அவங்க அப்பா இவரும் அவங்க மகனும் வந்து செஸ் விளையாடுவாங்க. அப்படி விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு சோல்ஜரை வெட்ட போகும்போது என்ன கற்பனையாக ஒன்று சொல்கிற மாதிரி இருக்கும். அவங்களோட முன்னோர்கள்லாம் வந்து, ஏன்பா நான் கூட சிப்பாயாக தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், நீ என்னை போய் வெட்டுறையா அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஷேர் பண்ணியிருப்பாரு. இன்னொரு எனக்கு அதில் பிடிச்ச விஷயம் என்னன்னா, இந்த கவிதை காம்படிஷன்லாம் கலந்துக்கும் போது யாருமே கை தட்ட மாட்டாங்களாம். ஏன் அப்படின்னு பார்த்தா அங்கே இருக்கவங்க எல்லாருமே காம்படிட்டர்ஸ் தான். எப்படி ஒருத்தர் கவிதைக்கு இன்னொருத்தர் கைத்தட்ட முடியும்? ஏன்னா யார் கைத்தட்டல எந்த கவிதைக்கு அதிகமாக வருதோ அந்த கவிதைக்கு ப்ரைஸ் கொடுத்தாலும் கொடுத்துருவாங்கல்ல அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்களாம். இன்னொன்று ஒன்று சொல்லியிருப்பாரு, நான் ஏன் நல்லவனா இல்லை என்பதற்கான 3 குறிப்புகள். நான் கவிதை எழுதுகிறேன், ரெண்டாவது குறிப்பு அதை கிழிக்காமல் வைத்திருக்கிறேன், மூன்றாவது அதை உங்களிடம் படிக்க கொடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் படிக்க படிக்க எனக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த விஷயம்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். பார்க்கும்போதே நமக்கு நா. முத்துக்குமாரோட ஏற்கனவே நம்ம கனெக்ட் ஆகிருப்போம், இதை படிக்கவும் இன்னமும் நம்ம ரொம்ப கனெக்ட் ஆகிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. ஸோ வேடிக்கை பார்ப்பவன் இந்த புக்கை மறக்காமல் படித்து பாருங்கள். இந்த புக்கோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் and notification icon bell click பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அண்ட் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனே தட்டி விட்டுருங்க. Thank you.